குதிரை வாகனத்தில் சிவன் அழகாக ரெடி ஆயிட்டாரு அம்பு போடுறதுக்கு. அதே போல் கொப்புடையம்மனும் அழகாக ரெடி ஆயிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி பெருமாளும் ரொம்ப அழகாக ரெடி ஆயிட்டாரு. மூன்று பேரும் சேர்ந்து காரைக்குடி மகர்நோன்பு திடலுக்கு வந்துட்டாங்க. பல ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நடுவில் மூணு சாமியும் சுற்றி அம்பு போடுவாங்க. அந்த அம்பு யார் மேலே போய் படுமோ அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் சீக்கிரமாக குழந்தை பிறக்குமா. அது முக்கியமாக பையன்தான் பிறக்குமா. சாமி விடுற அம்பை பிடிக்கிறதுக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பயங்கரமாக சண்டை போட்டு அந்த அம்பை பிடிப்பாங்க. அதை பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்குமே முகம் ஃபுல்லாக சிரிப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணாங்க. இந்த மூணு சாமியும் அம்பு விடும்போது சுற்றி எல்லாரும் அந்த அம்பை பிடிக்கிறதுக்கு எல்லாரும் ஓடுன ஓட்டம் இருக்கே. இந்த வீடியோ பார்த்தா தாங்க உங்களுக்கும் புரியும். ஏன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா நைட்டு பத்தரை மணிக்கு மேலே தான் இந்த அம்பு விடுதல் நிகழ்ச்சி நடந்தது. என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த அம்பு விடுதல் நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Amman Kovil Vaasal Kolam. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காரைக்குடி நகர சிவன் கோவிலேருந்து சிவன் அழகாக ரெடி ஆயிட்டாரு. குதிரையில் வில்லம்போட குதிரை மேலே ஒய்யாரமாக உட்காந்து சிவன் ரெடி ஆயிட்டாரு. இந்த நகர சிவன் கோவிலில் நடந்த பல விதமான திருவிழா விசேஷங்களில் நம்ம சேனலில் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே லிங்க் கொடுக்குறேன். அதுலேயும் மெயினாக இப்போ ரீசெண்டாக நடந்த திருக்கல்யாணம் வீடியோ இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். பள்ளியறை பூஜையோட சிறப்புகள், பள்ளியறை பூஜைனா என்ன, அதுக்கப்புறம் முக்தி விளக்குனா என்ன, அது எப்படி போடணும், இந்த மாதிரி பலவிதமான வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மேலே லிங்க்கும் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். சிவன் இன்னைக்கு பாருங்களேன், கையில் சூளம் ஏந்தி இன்னொரு கையில் குதிரையோட சாட்டையை பிடிச்சி இடுப்பில் வாளோட ஒரு காலை மடக்குனபடி உட்காந்துருக்காரு குதிரை மேலே. ஒரு போர்க்களத்துக்கு கிளம்புறது போல் சிவன் அழகாக ரெடி ஆயிட்டாரு. குதிரை வாகனத்தில் கொப்புடையம்மன் ரொம்ப கம்பீரமாக காட்சியளிக்கிறாங்க. கொப்புடையம்மனும் கையில் அம்பு வில்லோட கையில் சூலாயத்தோட ரெடியாக குதிரை மேலே உட்காந்துருக்காங்க அம்பு போடுறதுக்காக. தேவக்கோட்டை ஜெமீன் வந்து நகர சிவன் கோவிலுக்காக இந்த திடலை தானமாக கொடுத்துருக்காங்களாம். கொப்புடையம்மனோட கும்பாபிஷேக வீடியோவும் கொப்புடையம்மனோட சோக வரலாற்று கதையும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.
கிருஷ்ணமூர்த்தி பெருமாளும் அம்பு போடுறதுக்காக திடலுக்கு வந்துட்டாரு. கிருஷ்ணமூர்த்தி பெருமாள் கோவிலுக்கு பக்கத்தில் சிவன் கோவிலும் இருக்கும். இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா சிவனையும் பெருமாளையும் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணலாம். கூடிய சீக்கிரம் இந்த கோவிலோட வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த அம்பு போடுதல் நிகழ்ச்சியை பற்றி தெரியாதவங்களுக்காக திருநாவுக்கரசு ஐயா ரொம்ப விளக்கமாக சொல்கிறாரு. என்னன்னு கேட்போமா?
இப்போ நவராத்திரி திருவிழா இது. நவராத்திரிங்கிறது ஒம்பது நாள் திருவிழா. முதல் மூணு நாள் துர்க்கைக்கும், அடுத்த மூணு நாள் மகாலட்சுமிக்கும், அடுத்த மூணு நாள் சரஸ்வதிக்கும் ஒம்பது நாள் திருவிழா நடக்கும். திருவிழாவும் போது சாமி அலங்கரித்து கொலுவில் வைப்பார்கள். சில கோயிலில் கொ கொலு பொம்மைகளும் வைக்கப்படும். நவராத்திரி முடிஞ்ச மறுநாள் விஜயதசமி அன்று சாமி அம்புவோட புறப்பட்டு வரும். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து காரைக்குடி மதுரம் போட்டல். அங்கே இதில் வந்து நாலு சாமி அம்பு போட வரும். மொதல் வந்து கோயிலூர்லேருந்து திருநெல்லையம்மன் ஒரு சாமி வரும். ரெண்டாவது கொப்படையம்மன் கோயிலேருந்து கொப்படையம்மன் ஒரு சாமி வரும். மூணாவது நகரச்சிவன் கோயிலேருந்து சந்த இது சந்திரசேகர்னா சிவன் புறப்பட்டு வருவார். நாலாவது பெருமாள் கோயிலேருந்து பெருமாள் வரும். நாலும் அவங்க கோயிலேருந்து ஊர்வலமாக வந்து அங்கே எங்கன்னா மக்கள் அர்ச்சனை பண்ணுவாங்க, செய்வாங்க. வந்து இந்த பொட்டலில் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு நாலு தேர் கட்டியிருக்கோம். நாலு சாமிக்கும் நாலு தேருக்கிட்ட அந்த சா அந்தந்த சாமி வந்து நின்றும். எல்லா சாமியும் சேர்க்க வந்து சேர்ந்த உடனே அம்பு போடுறதுக்கு ஒரு நாலு தேரையும் பெரிய ரவுண்டு வருவாங்க. முதல் ரவுண்டு வந்தோடனே அடுத்த ரவுண்டு அந்தந்த சாமி உள்ள தேருக்கு மூணு ரவுண்டு பிடிச்சிருவாங்க. பிடிக்கும் போது அம்பு போடுவாங்க. அந்த அம்பு கிடைக்கிறது கஷ்டம். கிடைக்கிறவ வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டா நல்ல பலன்கள் கிடைக்கும்.
ஓ சரிங்கய்யா. அப்ப அந்த அந்த
முப்பெருந்தேவியரையும் எல்லோரும் கும்பு நினச்சி கும்பிடுங்க, எல்லாருக்கும் நல்ல வழி கிடைக்கும்.
ஓகேங்க ஓகேங்கய்யா. சரிங்க. ஆனா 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 மூணு கோபுரம் தாங்கய்யா இருக்குங்க.
அதான் ஒரு இந்த தவணை திரு கோயிலிருந்து வர்ற திருநெல்வேலி அம்மன் சாமி வரல. அதற்கு வந்து அந்த கோயிலில் பாலாலயம் பண்ணியிருக்காங்க. அதற்கு காப்பு கட்டலை. காப்பு கட்டினா தான் சாமி புறப்பட்டு வரும். அதனால் அந்த சாமி இந்த வருஷம் வரல. மூணு சாமி தான் வந்திருக்கு. வேறு என்ன விவரம்?
அவ்வளோதாங்க. ரொம்ப நன்றிங்க சொன்னதுக்கு.
ஓகே.
ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. நடுவில் உள்ள தேருக்கு நேராக சிவன் இருக்கார். ஃபஸ்ட்டு உள்ள தேருக்கு நேராக கொப்புடையம்மன் இருக்காங்க. லாஸ்ட்டாக உள்ள தேருக்கு நேராக வந்து பெருமாள் இருக்கார். பேருமே அவங்கவுங்களோட தேருக்கு எதிர்த்தாப்புல நின்றுட்டாங்க. இப்போ பாருங்கள், சிவனோட தேருக்கு நேராக சிவன் வந்து நின்றுட்டாரு. இவருக்கு இங்கே தேங்காய், வாழைப்பழம், பட்டு இதெல்லாம் சாத்தி சாமி கும்பிடுவாங்க. இதுதாங்க கல் தேர். பின்னாடி இருக்கிற தேர் வந்து பெருமாளோட தேர். காரைக்குடி கோட்டையூர் வள்ளி முத்தையா ஆச்சி வீட்டில் பத்து நாள் திருவிழா ரொம்ப கிராண்டாக சிறப்பாக கொண்டாடினாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கொலுவை வந்து டெக்கரேட் பண்ணி அழகாக அலங்கரித்து வச்சுருப்பாங்க. அந்த வீடியோவில் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நவராத்திரிக்கானே தனி பிளேலிஸ்ட் வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் எப்படிலாம் கொலுவை டெக்கரேட் பண்ணாங்களோ அது எல்லாம் நம்ம வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து கொப்புடையம்மனோட தேர். அந்த தேருக்கு நேராக வந்து கொப்புடையம்மன் குதிரை வாகனத்தில் இருக்காங்க. இவங்களுக்கும் தேங்காய் வாழைப்பழமும் உடச்சி ஆரத்தி காமிச்சிருவாங்க. இப்போ திருவிழாவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், மூணு தேருக்கு முன்னாடி உள்ள சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ஆரத்தி காமிச்சு மூணு பேரும் மூணு ரவுண்டு சுற்றி வருவாங்க. இப்போ அதே போல் அவங்கவுங்க தேரையும் மூணு முறை சுற்றிட்டு அவங்கவுங்க கோவிலுக்கு புறப்பட்டுருவாங்க. இப்படி சுற்றி வரும் பொழுது மூணு சாமியும் நாலு திசையில் அம்பு போடுவாங்க. அந்த அம்பை பிடிக்கிறதாங்க பெரிய விஷயமே. ஃபஸ்ட்டு கொப்புடையம்மன் சுற்றி வருவாங்க. அவங்களுக்கு பின்னாடி சிவன், அவருக்கு பின்னாடி பெருமாள் வருவார். நிகழ்வை ரியல் சவுண்டோட என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நான் வீடியோ எண்டில் பேசுகிறேன் உங்ககிட்ட.
செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததில்ல இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.